தேசிய அளவிலான கிக்பாக்ஸிங் போட்டியில் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் தங்கப்பதக்கம் வென்று சாதனை. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் அரியலூர் மாவட்ட கிக் பாக்ஸிங் சங்கம் சார்பில் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இப்பயிற்சி வகுப்பில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் கடந்த மாதம் மாநில அளவிலான கிக் பாக்ஸிங் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். பின்பு மேற்கு வங்க மாநிலம் சிலிகுரி நகரில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று வெற்றி வாகை சூடினர். இதில் சுபாஷினி, எழில் பாத்திமா ஆகியோர் வெவ்வேறு பிரிவுகளில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்கள் வென்றனர். அதுபோல் அக்ஷயா, நந்தினி, தினேஷ், நவீன்குமார் ஆகியோர் வெவ்வேறு பிரிவுகளில் தங்கப்பதக்கங்கள் வென்றுள்ளனர். மேலும் ஆதிர சகானா, முகுந்தன் ஆகியோர் வெவ்வேறு பிரிவுகளில் வெண்கலப் பதக்கங்கள் வென்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஆண்டிமடம் பேருந்து நிலையத்திலிருந்து உற்சாக வரவேற்பு அளித்த பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அரசு பேருந்து நிலையத்திலிருந்து ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப்பள்ளி வரை பலத்த கரகோஷங்களுடன் வீரர் வீராங்கனைகளை ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள் வெற்றி பெற்ற அனைவரையும் வாழ்த்தி பேசினர். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தேசிய அளவில் பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ள நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிகழ்ச்சியில் ரீடு தொண்டு நிறுவன தலைவர் ரீடு செல்வம், பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் மகளிர் அறக்கட்டளை பரமேஸ்வரி ஆனந்தராஜ், சந்திரா மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டுகளை தெரிவித்தனர்.
என்னோட பே பேர் எழில் ஃபாத்திமா. இங்கே தான் ஆண்டிமடம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படித்தேன். ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டாக இப்போ தான் போகிறேன். ஸ்டேட்டில் போய் வின் பண்ணிவிட்டு அதுலேயும் கோல்டு. நேஷ்னலில் வெஸ்ட் பெங்காலில் சிலிகுரிங்கிற நடத்த இடத்துல நேஷ்னல் வச்சாங்க. அதுலேயும் ஏழு பேர் ப்ராக்டி ஏழு பேர் கலந்துக்கிட்டு அதில் ஏழு பேரும் கோல்டு. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் மெடல் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அடுத்ததாக வேர்ல்டு வேர்ல்டு கப் அடிக்கிறதுக்கு முயற்சி பண் பண்ணணும். அதுதான் என்னோடய எய்ம், ட்ரீம். அடுத்ததாக எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்த கோச்சஸ் கொடுத்த மாஸ்டர்ஸ், கோச்சஸ் அனைவருக்கும் நன்றி.
வாய்ப்பு கொடுத்த பல் அரசு மேல்நிலைப்பள்ளி அவங்களுக்கும் நன்றி. எங்களை சப்போர்ட் பண்ண ஆசிரியர்ஸ், பேரண்ட், கோச்சர்ஸ், மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் நன்றி.
பேர்?
எழில் பாத்திமா.
ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து படித்தேன். இப்போ வந்து வெஸ்ட் பெங்காலில் சிலிகுரி அப்படின்ற ஒரு இடத்துல எங்களுக்கு வந்து ஜூனியர்ஸ் நேஷ்னல் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. அதில் வந்து நான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு கோல்டு மெடல். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து நேஷ்னல் லெவல் போவேன் அப்படின்லாம் நினச்சி பார்க்கவே இல்லை. எனக்கு நான் வந்து கோல்டு மெடல் அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னோடய மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் நான் அந்த டைமில் ரொம்ப thanks சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு மாஸ்டர் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் போன எல்லா மேட்சஸ்க்கும் எனக்கு வந்து ஸ்பான்சர் பண்ண, நான் இது வரைக்கும் மூணு நேஷ்னல் அட்டன் பண்ணியிருக்கேன். இது என்னோடய மூணு மூணாவது நேஷ்னல். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். இது வரைக்கும் நான் போன எல்லா நேஷ்னலுக்குமே ஹெல்ப் பண்ணேன். நான் இது வரைக்கும் அமௌண்ட் யாருக்கு எந்த நேஷ்னலுக்குமே நான் கொடுக்கல. எல்லாமே எங்கள் மாஸ்டர் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. இந்த டைமில் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எங்களுக்கு ஒன் டேயில் ரெண்டு செக்ஷன் நடக்கும். மார்னிங் செக்ஷன் நடக்கும், ஈவினிங் செக்ஷன் நடக்கும். அது இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் எங்களுக்கு ஒன் டே கேம்ப் நடக்கும். இவ்வளோ விஷயங்களும் எங்களுக்காக எங்கள் மா எங்கள் கோச்சஸ் வந்து பண்ணுறாங்க. அவங்க எங்கள் ஈவினிங் செக்ஷன் நடக்கக்குள்ளெல்லாம் அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒர்க் இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து செக்ஷன் இருக்குது, நம்ம வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும், ஸ்டேட் லெவல் நேஷ்னல் லெவல் அவங்க மெடல் பண்ணணும் அப்படின்ற தாட் அவங்களுக்கு இரு அவங்களுக்கு இருந்ததுனால தான் எங்களை ப்ராக் எங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து நாங்கள் இப்போ ஒரு கோல்டு மெடலாக அவங்க முன்னாடி வந்து நிற்கிறோன்னா அதுக்கு மொதல் காரணம் அவங்க தான்.
அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க?
இப்போது
இப்போ நேஷ்னல் கோல்டு மெடல் வின் பண்ணதுனால எனக்கு வந்து இப்போ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த லெவல்லாம் போகுமான்னு ரொம்ப நினச்சிட்டு இருந்தோம். அந்த சான்ஸ் இப்போ எங்களுக்கு கிடச்சிருக்கு. வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லேயும் கலந்துக்கிட்டு நாங்கள் வின் பண்ணுவோம், நம்ம ஸ்டேட்க்கு நாங்களும் பெருமை பெருமை சேர்த்து தருவோம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு இங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தடையாக இருக்குது. திறமை இருக்குது, சொல்லிக் கொடுக்க கோச்சஸ் இருக்காங்க, எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அவங்களும் போடுறாங்க. ஆனால் இவ்வளோ த அச்சீவ்மெண்ட் இருந்தும் எங்களால் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கான சான்ஸ் இருந்தும் எங்களால் போக முடியுமா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. போக முடியும் முடியாது அப்படின்ற பதில் கூட என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அதுக்கு வந்து யாராவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால், எங்களுக்கும் அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நாங்களும் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் கோல்டு மெடல் அடிப்போம், ஏஷியன் கேம் ஏஷியன் கேம்ஸில் வந்து வின் பண்ணுவோம்.
அரசு அரசு அரசாங்கம்
ஃபஸ்ட் ப்ளேஸில் நின்று நம்மளோட நேஷ்னல் ஆண்டமை கேட்கணுன்னு எங்களுக்கும் ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம். எங்களுக்கு போதுமான உதவி கிடைச்சா நாங்களும் ஏஷியன் கேம்லேயும் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லேயும் கோல்டு மெடல் அடித்து இதே மாதிரி அடுத்த டைமும் பெருமை சேர்த்து தருவோம்.
பேர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள்.
என்னோடய பேர் வந்து நந்தினி.